ஏ நாச்சியம்மா, உன் மருமக எங்க இவ்வளவு சீக்கிரமா கிளம்புறான்னு கேளு. கண்ணாத்தா கொரிதா குரங்க, எனக்கு தெரியும், வாயை மூடிட்டு நீ பேசுனீன்னா நீ தான் எனக்கு சொல்லி தரேன்னு அவன் நினைச்சுக்க மாட்டாளா? உன் வேலை என்னமோ அதை பாரு, எனக்கு கேட்டுக்க தெரியும். நான் கொரில்லா குரங்குனா நீ குந்தாணி குரங்குடி கிளவி. ஏ முக்காய், எங்க இவ்வளவு சீக்கிரமா கிளம்பி போற? ஆமா, இதெல்லாம் புதுசா சுடிதார்லாம் போட்டிருக்கேன். அத்தை வீட்டுல இருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். வீட்டுல சும்மா தானே இருக்கேன், நான் வேலைக்கு போறேன். ஐயோ ஐயோ, என் குடும்ப மானத்தை வாங்குறதுக்குனே வந்து சேர்ந்திருக்காளே. கேட்டியாடி கண்ணாத்தா, வேலைக்கு போறாராமே. இவ வேலைக்கு போய் தான் நாங்க சம்பாரிச்சு சாப்பிடணுமா? கேளுடி. காட்டு குரங்கு கிளவி, இப்பதான் கேளுன்னா ஏண்டி கேக்குறேன்றா, கேட்காதடினா ஏண்டி கேட்காதேன்றா. இவ்வளவு என்னன்றது எனக்கு தெரியலையே. இப்ப கேட்கணுமா கேட்க கூடாதாடி? ஆ மூக்காயி முறி கண்ணாத்தா, நீ எதுவும் பேசாதடி. கண்ணாத்தா நீ போயிட்டு வாடி. இன்னைக்கு என் வீட்டுல ஒரு இளவு உழுவ போகுதுடி, இவ வேலைக்கு போறேன்றாடி. நான் என்ன தடி சொல்லுவேன்? என் குடும்ப விஷயத்தை பேசி முடிக்கிறேன்டி, முத கிளம்புடி கண்ணாத்தா. பாத்தியா, இவ குடும்ப விஷயம்னு சொல்லவும் நம்மள நைஸா கலட்டி விடுறத கரெக்ட் கிளவி. இதே நம்ம வீட்டு விஷயமா இருந்தா நடு வீட்டை சேர போட்டுக்கிட்டு உங்க வீட்டுல பெரியவங்க யாரும் இல்ல, நான் தீர்த்து வைக்கிறேன்டி, எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுங்கடின்னு குடும்ப விஷயத்தை வாங்கிட்டு வந்துட்டு வெளியே போட்டு விட்டுருவா. இவ குடும்ப விஷயத்தை பாத்தியா எப்படி இருக்கான்னு? நான் என்ன சொல்ல வரேன்னு நாச்சியம்மா, கண்ணாத்தா சொன்னதை கேட்டியாடி? இதை கேட்டுட்டு நான் உயிரோட இருப்பானா? வாடி ரெண்டு பேரும் டீ குளிச்சிடலாம். நாச்சியம்மா இப்பதானே சேர்ந்து காப்பி குடிச்சான், அதுக்கப்புறம் டீ குடிச்சா வயித்த கலக்கிறாது. அட காது கேட்டா கண்ணாத்தா, நம்ம தீ குளிக்கலாம்னு சொன்னேன்டி, மண்ணெண்ணெய் ஊத்தி பொருத்திக்கலான்னு. ஏது ஏது இன்னும் கொஞ்ச நேரம் தான் நம்ம மேல ஊத்தி விட்டு பத்த வச்சுட்டு விளாடுறேன். அவ மருமக வேலைக்கு போறதுக்கு. நாச்சியம்மா எனக்கு வேலை இருக்கு, நான் கொஞ்சம் வாரேன். வாரேன்ட்டு போறா. ஒருவேளை தீ குளிக்க வர மாட்டாளோ, தெரியாதனமா நம்ம வாயை விட்டோமோ? இப்ப இவகிட்ட எப்படி போய் சமாளிக்கிறது? ஏண்டி வேலைக்கு போறியாம்ல? வேலைக்கு உன்னை யாருக்கு இப்ப வேலைக்கெல்லாம் போக சொன்னது? இல்லத்தே, வீட்டுல சும்மா தான் இருக்கேன், படிச்ச படிப்புக்கு வேலை வேணும் இல்லத்தே, அதனால நான் போறதே. அத்தை, நான் வேலைக்கு போறது எதுக்கு நினைக்கிறீங்க? உங்களை நல்லபடியா வச்சுக்கணும், உங்க குடும்பத்தை நல்லபடியா கொண்டு வரணும், உங்க குடும்பத்துக்கு பெருமை சேர்க்கணும், அதனாலதான் நான் போறேன். என்கிட்ட இல்லாத சொத்தா, என்கிட்ட இல்லாத நகையா, என்கிட்ட இல்லாத இடமா, இதெல்லாம் கொண்டு வந்து எனக்கு பெருமை சேர்க்கலையா? இவ வேலைக்கு போய் தான் எனக்கு இப்ப பெருமை சேர்க்க போதான். போடி வீட்டுக்குள்ள. அத்தை, சம்பாதிக்கிற காசுல உங்ககிட்ட கொடுத்துறேன் அத்தை. இப்ப சொன்னியே 101 வார்த்தை, நீ வேலைக்கு போலாம் போ. இந்த டைலாக் முதலே சொல்லிருக்கலாம் போல. 8 மணிக்கு வரேன்னு சொன்னா மணி 8:30 ஆயிடுச்சு, சீக்கிரம் போவோம். ஆமா, இப்ப நீ எங்க வேலைக்கு போற? நல்ல சம்பளம் நல்ல வேலையாத்த, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். எல்லாம் வந்து உங்கள்கிட்ட விவரம் சொல்றேன். வேலைக்கு சேர்ந்துட்டீல, சம்பளம் எவ்வளோன்னு கேட்டுட்டு வா. சரிங்க அத்தை, மணியாச்சு, நான் கிளம்புறேன். போ போ. என்ன கண்ணாத்தா, தீ குளிச்சிடலாமா? குளிக்கலாம் குளிக்கலாம். சரி, என்னம்மா வேலை இப்போ ஒத்துக்கிட்டியாட்டு இருக்குது, அவ சம்பளத்தை வாங்கிக்க தானே? கண்ணாத்தா, இது மாதிரி எல்லா வீட்டு விஷயத்தையும் நீ கேட்டுட்டே இருக்கிறதுக்கு உன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்தலான்னு இருக்கேன். அதெல்லாம் அப்புறம் காய்ச்சிக்கலாம், அடுப்புல முத போய் பாலை காய்ச்சி ஒரு டீயை போட்டுக்கிட்டே பேசுவோம். நாச்சியம்மா மாசம் மாசம்னு பேசாம சீக்கிரம் டீயை.